நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இடைவெளி இல்லாமல் ஸ்ரீ பகவத்கீதையை ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் Narayaneeyam 72வது தசகம். அக்ரூர ஆகமனம், அக்ரூர வருகை. அவருடைய வருகை கோகுலத்திற்கு அக்ரூரர் வந்து கிருஷ்ணனையும் பலராமனையும் அழைத்துச் செல்கிறார். ஹே பராத்மன் பரமாத்மன சூபியே, என்ன பண்ணார்? பஷ்யன் அவந்ததா, உன்னை கண்ட உடனே வணங்கினார், சேவிச்சார். எங்க தேர்லேருந்தே இறங்கல, அங்கேயே தேர்ல உட்கார்ந்த உடனே இவருக்கு ஆனந்தம். ஏன்னா எங்க பார்ப்போம், எப்படி பார்ப்போம், எப்படி பார்ப்போம் இப்படியெல்லாம் நினச்சின்னு வந்தவருக்கு அந்த தேர் வந்து நின்ன உடனே உன்னை தூரத்தில் பார்த்த உடனே அங்கேருந்தே சேவிக்கிறார் அவர். உன்னுடைய விளையாட்டுகளையெல்லாம் எண்ணிக்கொண்டே வந்தவர் அங்கேருந்து பஷ்யன் உன்னை பார்த்த உடனே அங்கேயே சேவிக்கிறாராம். அதுவும் அது சேவிச்ச உடனே தடதடன் கீழே இறங்குறாரா. அவசரம், கிருஷ்ணன்கிட்ட ஓடி வரணும், ஓடி வரணும் இல்லை கிருஷ்ணனுடைய திருவடிகளை தொடணும் அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லை, அந்த மாதிரி என்ன பண்றார் கிருஷ்ணன் அங்கே இருக்கான். இப்பயும் நம்ம பார்க்கலாம், எந்த இடத்துல நம்முடைய ஆச்சாரியன் இருந்தாலும், ஆச்சாரியன் ஒரு பீடத்தில் இருந்தாலும் சரி, ஆச்சாரியன் நம்ம பக்கத்தில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும் சரி, நாம் உள்ள நுழைஞ்ச உடனே பெருமாளை எங்கே கர்ப்ப கிரகத்தில் பெருமாள் இருக்கார், ஆனால் நாம் அந்த துவஜஸ்தம்பத்துக்கு முன்னாடியே விழுந்து சேவிக்கிறோம் பெருமாளை. நாம பெருமாளை பார்த்துட்டோம், பெருமாள் நம்மளை பார்த்துட்டார்ன்ற ஒரு எண்ணத்தை. அந்த மாதிரி ஆச்சாரிய அனுகிரகம், ஆச்சாரியன் எங்கே இருந்தாலும் நம்ம கிட்டக்க தான் போய் சேவிக்கணுங்கிறது இல்லை. ஆச்சாரியனை நம்முடைய கண்களால் பார்த்த மாத்திரத்தில் அந்த இடத்திலேயே விழுந்து சேவிக்கணுமா பட்டத்திரி சொல்றார். அதுக்கு உதாரணம் யாரு தெரியுமா? இவர் தான். யாரு? அக்ரூரனா. அவர் ரதத்திலேருந்து கீழே இறங்கணும்னு பார்த்துட்டார். ஏன்னா அவர் நினைச்சிட்டு இருக்கார், நீ கோகுலத்துல இருப்பையோ அல்லது யார் வீட்டில் இருப்பையோ இல்லை பிருந்தாவனம் போயிருப்பியோ, எங்க இருப்ப என்னன்னு தெரியல, உன்னை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ரதத்திலேயே வந்தவர் உன்னை பார்த்த உடனே தடதடன் கீழே இறங்கினவர் டக்குன்னு அங்கேயே கீழே இறங்கி வணந்து விழுங்கி எதுல அந்த புழுதிப்பட மண்ணிலே விழுந்து உன்னை வணங்கினார் அப்படிங்கிறார். அவர் வணங்கினாரு, நான் என்ன சொல்லுவேன்? இவர் கூடவே சேர்க்கிறார். கிம், நான் என்ன சொல்லுவேன், நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு கிருஷ்ணா பரமாத்ம ஸ்வரூபியே. அந்த காலத்துல பல ஜனங்கள் ஜனிச்சிருக்கா, ஆனால் இந்த மாதிரி ஒரு பக்தியை பார்த்ததில்லை, ரொம்ப குறைச்சல். இந்த மாதிரி ஒரு பக்திங்கிறது ரொம்ப ரொம்ப குறைச்சல் கிருஷ்ணா, இது மகா மகா குறைச்சல் இந்த பக்தி. யார் இவர் இங்க நடுவில் இவருடைய கமெண்ட்ரி, இந்த கிரிக்கெட் கமெண்ட்ரி சொல்ல வேணாம், அங்கே விளையாண்டுருக்கு தன்னுடைய கமெண்ட்ரியை சொல்லுவாளே அந்த மாதிரி சொல்றார் இவர். அந்த காலத்துல எவ்வளோ ஜனங்கள் பிறந்திருக்கா கிருஷ்ணா, ஆனால் இந்த மாதிரி ஒரு பக்தி கிடையவே கிடையாது, ரொம்ப குறைச்சல். யத் ஆர்ஷிதம் பிரம்ம பவ ஆதிபிகி சுரைஹி ஸ்ரீயாச்ச தேவியாக முனிபிகி ச சாத்வதைஹி கோச்சரணாய அனுச்சரைஹி சரத்வேன யத் கோபிகானாம் குச்ச குங்குமாங்கிதம். உனது திருவடியை யார் யாரெல்லாம் வணங்குறா? பிரம்மா, சிவன், ஆர்ச்ச எது ஆர்ச்சிதம் பிரம்மஹ பவஹ, அப்புறம் ஆதிபிகி பிற கடவுள் அப்படின்னா என்ன, மற்றவாளெல்லாம் பிரம்மா சிவன் இவா எல்லாரும். ஸ்ரீயாக யாரு? ஸ்ரீயா தேவி, லக்ஷ்மி ச தேவியாக பலவிதமான தேவதைகள், தேவியாக முனிபிகி முனிவர்கள், அதாவது தேவதைகள், தேவியான தேவதைகள், முனிகி முனிகர்கள், இப்படி எல்லாரும் சக யார் யாரெல்லாம் நீயே கவுண்ட் பண்ணிக்க, மற்றவ எல்லாரும் இதுக்கு மேல பாகவதத்தாலே சொல்ல முடியல, மற்ற எல்லாரும் சாஸ்வதையி. நீ கோபிகளால மாடு மேய்க்கும் போது கோச்சரணாய அனுச்சரகி, யாரு இந்த அக்ரூர் நினைச்சு மாடு மேய்க்கும் போகும்போது அங்க இருப்பியா இங்க இருப்பியா இவாள்லாம் வணங்குறாளே உன்னால என்னை வணங்க முடியுமான்னு நினைச்சுட்டு வந்தவர் இங்கேயே அந்த கீழே இறங்கி புழுதி பட, எப்படின்னா இந்த கோபிகைகள் நடந்து போகச்சே அவள் மேல இருக்கக்கூடிய குங்குமங்கள்லாம் எப்படி இருக்குமா, அப்படியே டங்கு தங்கு தங்குன்னு கீழே விழுமா. இந்த புழுதியோட புழுதியா அந்த குங்குமம் இருக்குமா. இவர் கீழே விழுந்து வணங்குச்சே அந்த புழுதியோடு சேர்ந்து இவர் உடம்பிலே அந்த குங்குமங்கள் அப்பிக்கொண்டதாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? கிருஷ்ணா நீ இருக்கிற எல்லா இடத்துலையும் உன் கூடவே எல்லாரும் இருந்துட்டே இருக்கா, உன்னை நினைச்சுட்டே இருக்கா, உன்னை நினைச்சுட்டே இருக்கிறவாளை நீ கையை பிடிச்சி அழிச்சுன்னு போயிட்டே இருக்க. அந்த அனுகிரகம் எனக்கு கிடைக்குமா கிருஷ்ணா? அந்த அனுகிரகம் எனக்கு எப்போ கிடைக்க போறது? அதுவும் இவரை மாதிரி ஒரு பக்தி பண்றதுக்கு யாராலையும் முடியலையே கிருஷ்ணா, அவ்வளவு பக்தி பண்றாரே இவர் அப்படிங்கிறாரு. அடுத்த ஸ்லோகத்துல பாகவதம் சொல்றது அவர் எப்படி பிறண்டார் அப்படின்னு. ரதாத்து அவஸ்கந்திய ச தேசு அசேஷ்டதா பிரபோ அமுனி அங்கிரு ரஜாம்சி அஹோ இதி. அதாவது ரதாத்து அவஸ்கந்திய கீழே இறங்கினவர், அங்க இறங்கின உடனே யாரு அந்த ச தேசு அசேஷ்டதா அந்த அங்கிரி நிலத்திலே உருண்டு அசேஷ்டதா நிலத்திலே அப்படியே உருண்டு பிறல்றாராம். அது மட்டும் இல்லை, பிரபோ அமுனி அங்கிரி, அங்கிரின்னு தெரியும் உங்களுக்கு, முதல்ல பார்த்தோம். அதாவது அந்த திருவடிகளிலே நேர ரஜாம்சி அஹோ இதி அப்படியே ஆனந்த பாஷ்பமா இருக்கான், அவருக்கு ஆனந்தம் பொழியக்கூடியதா இருக்கான். உன்னை பார்க்காமையே உன்னுடைய ஆனந்தம் அனுபவிச்சவர் அவர். அப்படிப்பட்டவர் உன்னை பார்த்துட்டார்னா அந்த ஆனந்த பாஷ்பம் சொல்லி முடியணுமா? 12 ஸ்லோகம் இருக்கு, சீக்கிரம் போவோம். அடுத்ததாக ஏழாவது ஸ்லோகம். சாயம் சகோ ச கோபவனானி பவச்சரித்ரஹ கீதா அமிர்த பிரஸ்ருத கர்ண ரசாயனானி பஷ்யன் பிரமோத சரிதேவ கிலோஹ்யமானோ கஷ்சன் பவத் பவன சந்நிதி மன்யவாசீத்து. அதாவது அந்த அக்ரூரர் சாயங்காலத்தில் சாயங்காலத்தில் உன்னுடைய சரித்திரங்களை எல்லாம் கானம் பண்ணிண்டே வந்தவர். இந்த கானம் பண்ணிண்டே வந்தவர் இந்த இடையர்களுடைய வீடுகளை பார்த்துட்டே வர்றார். இது கொஞ்சம் அப்படியே பின்னாடி வந்துட்டு அவர் முன்னாடி போறார். பார்த்துட்டே வந்தவர் ஆனந்த பெருக்கால அப்படியே முன்னாடி போயிட்டே இருக்காராம். இவர் அழிச்சுட்டு வரலையா, இவருடைய மனோரதங்கள், ரதம் அப்படின்னா மனோரதம்னா மன ஓட்டம்னு சொல்லுவோம். ஆனா இவரும் ரதத்துல உட்கார்ந்து இருக்கார். மனோகம் குதிரைகள் அந்த மாதிரி மனோரத மனோவேகம், அந்த வேகத்துல குதிரைகள் ஓடி வரதா. இவர் ஒவ்வொரு வீடா கோகுலத்து உள்ள நுழைஞ்ச உடனே இடையர்களுடைய வீடுகளெல்லாம் பார்த்துட்டே வர்றாராம். கிருஷ்ணன் இங்க இருப்பானா, கிருஷ்ணன் இங்க இருப்பானா. ராமாவதாரத்துல ராமன் என்ன பண்ணினானா, காட்டுக்கு நடந்து வந்த சீதையை காணோம். சீதையோ ராவணன் தூக்கின்னு போயிட்டான். ராவணன் தூக்கின்னு போனா அந்த விஷயத்தை எப்படி இவர் வழியில சொல்றது, சீதையை எங்க தேடுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காராம். யோசிச்சுட்டே இருக்கோடனே, அண்ணா நான் வந்து சந்தியாவந்தனத்தை பண்ணிட்டு அப்படியே அந்த வீடு கூரையெல்லாம் போட்டுருக்கேன், எல்லாம் கீழே இறங்கி கொடுத்து ராத்திரி படுக்கிறதுக்கு அவருக்கு ஒரு சின்ன தரை ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படி. ஆஹா நல்லதுடா நல்லதுடா அப்படின்னு ராமன் என்ன பண்றாராம், லக்ஷ்மணன்ட்ட சொல்லிட்டு நானும் அந்த பக்கம் போய் சந்தியாவனத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு குளக்கரையில் வந்து சந்தியாவனத்தை முடிக்கிறார். முடிச்சுட்டு வந்தா இவருக்கு சீதையினுடைய ஞாபகம் நிறைய வந்துடுறதாம். ஹே சீதா, நீ நான் சந்தியாவதனத்தை முடிச்சுட்டு வர்றதுக்கு முன்னாடி காத்துட்டு இருப்பியே, நான் எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு ஆலிங்கனம் பண்றதுக்கு காத்துட்டு இருப்பியே, பூஜை விதானங்கள்லாம் எடுத்து வச்சுன்னு காத்துட்டு இருப்பியே, எனக்கு இதை பிடிக்கும் அதை பிடிக்கும்னு தளிய பண்ணி வச்சுட்டு காத்துட்டு இருப்பியே சீதா, உன்னை நான் எங்க பார்ப்பேன்? ஹே மரமே நீ பாத்தியா, ஹே செடியே நீ பாத்தியா, ஹே கொடியே நீ பாத்தியா, நான் எங்க பார்ப்பேன் சீதையை, நான் எங்க பார்ப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ள ஒவ்வொரு கொடிக்கிட்டையும் இந்த இப்ப சில இதுவெல்லாம் வருது இல்லையா, அதாவது ஜோக்ஸ் எல்லாம் வருது, மனசுலேயே சொல்லிக்கிற மாதிரி நான் வெளியில சொல்லிட்டேனோ அப்படின்னு. அந்த மாதிரி நான் உன்னை எங்க பார்ப்பேன் சீதையே, நான் உன்னை எங்க பார்ப்பேன், கொடியை நீ பாத்தியா, செடியே நீ பாத்தியா, மரமே நீ பாத்தியா, நான் சீதையை பார்க்கலே, நீ பாத்தியா நீ பாத்தியான்னு தேடிட்டு வரா. அந்த மாதிரி அக்ரூரர் கிருஷ்ணனை எங்க பார்ப்பேன், கிருஷ்ணனை எங்க பார்ப்பேன், ரதம் போறது தெரியல, ரதம் போயிட்டே இருக்கு. அதனால தான் அந்த ஒரு ஃப்ளாஷ் அப்படின்னு இல்லையா, அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ரதம் போச்சு, திரும்பி பார்க்கிறார், ஆஹா கிருஷ்ணனுடைய வந்துருத்தே, தோ இருக்கானே கிருஷ்ணன் அப்படின்னு அவசர அவசரமா இறங்கி வர்றாரு. அதைத்தான் சொல்றாரு, அவ்வளவு வேகமாக ரதம் போயின்னு இருக்கு, மனோவேகத்திலே குதிரையினுடைய வேகங்கள் போயின்னு இருக்கு அப்படின்னு. இதுல நளனுடைய சரித்திரம் ஒன்று இருக்கு. நளன் அவனுக்கு வந்து தன்னுடைய குழந்தைகளையும் மனைவியையும் பிரிஞ்சிடுறான். சனியினுடைய ஏழர் நாட்டு சனியினால குழந்தைகளையும் மகனையும் குழந்தைகள் ஒரு பொண்ணு ஒரு பிள்ளை தன்னுடைய ஒய்ஃப் தமயந்தியை பிரிஞ்சிடுறான் நடு காட்டுல. அது வந்து கடிச்சுடுறது அந்த பாம்பு, தசைன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு கடிச்சுடுறது. அந்த கடிச்சவனுடைய உருவமும் மாறிடுறது. இவனுக்கு ரொம்ப நன்னா சமையல் பண்ண தெரியும், தளிகை பண்ண தெரியும் நளனுக்கு, ரொம்ப நன்னா குதிரை ஓட்ட தெரியும். இவன் ஒரு ராஜா, நன்ன சமைப்பான், நன்ன குதிரை ஓட்டுவான். இந்த ரெண்டும் அதாவது அந்த காலத்துல ராஜாக்கள் எப்படி இருக்கா பார்த்துக்கோங்க. வரவனை நீ எனக்கு காரும் ஓட்டணும், அதே சமயத்தில் வேற ஒருத்தனை பண்ணாம காரை நீயே அலம்பி தொடச்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடணும். அந்த கார் நிற்கிற சமயம் போக என்னை கொண்டு வந்து ஆஃபீஸில் விட்டுட்டு திரும்பி வந்தோன்னு வச்சுக்கோ, ஆற்றுக்கு வந்து மாமி சொல்கிற கரிகாயெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நீ என்னை அழிச்சுன்னு வந்துரு, ரெண்டு வேலையும் நீ செஞ்சிடணும். அந்த மாதிரி எவனாவது கிடைப்பானான்னு பார்க்குறா. அதே மாதிரி அந்த ராஜா பார்த்தானா, நளன் வந்தான், பார்க்கறது கொஞ்சம் சுமாராக இருக்கான். சரி நீ என்ன பண்ணுவேன்? எனக்கு குதிரையை ஓட்ட தெரியும், ரதம் ஓட்ட தெரியும் அப்படின்னா. வேற என்ன பண்ணுவ? தளி பண்ண தெரியும்னா. ஆஹா பேஷ் பேஷ், நீ வா தளி பண்ணு. எப்பெல்லாம் நான் வெளில கிளம்பிச்சு தலையை முடிஞ்சணும், சாப்பிட்டு தான் நான் கிளம்புவேன், அப்புறம் என் கூட ரதத்துக்கு வந்துடும் அப்படின்னு நானா. 2 in 1. இவனுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சது, வேலையே கிடைக்கல, என்ன பண்ணுறது? கலியனுடைய கொடுமை, கலிபுருஷன் வந்து என்ன பாம்பா வந்து தீண்டிட்டான், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு அந்த ரதத்தை ஓட்டின்னு வந்தானா. அப்போ தமயந்தி ஒரு சீட்டை அனுப்பிச்சாளாம், சுயம்வரம் அப்படின்னு. முதல்ல சுயம்வரத்தில் தான் நளனை செலக்ட் பண்ணான். அதே ஞாபகம் அவனுக்கு. சுயம்வரம்னு ஒரு வார்த்தை அனுப்பிச்சா எல்லா ராஜாக்களும் வருவா, அதுல நாம வந்து நளனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா நளனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி, அவளுக்கு தெரியும், தன்னுடைய புருஷன் இல்லையா, முதலே காதலனா இருந்தவன் இப்போ புருஷன், அதனால தெரியும் அவனை கண்டுபிடிச்சிடலான்னு ஒரு சுயம்வரம்னு அனுப்புறான். ஆனா அந்த சுயம்வரம் எல்லா ராஜாக்களுக்கும் போகல, நளன் எங்க இருக்கானோ அந்த ராஜாக்கு மட்டும் போறது. அது கதை. அந்த ராஜா நளனை வா போலான்னுச்சே தளி பண்ணணுமேங்கிறான். சரி சரி பண்ணு, வேற யாரும் இல்லை, இவன் மட்டும்தான் பண்ணணும்.
தளிகையும் பண்ணிட்டு கிளம்பணும், தளிகையும் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புறான். அதனால இவன் என்ன பண்றான், நளன் இல்லை அவனுக்கு வேற ஒரு பேரு, நீ சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு விரட்டுறான். இவன் விரட்டுறதுனால நளன் படுவேகமா போறான், குதிரையில ஓட்டிண்டு சாரத்தியம் பண்ணிட்டு. அந்த சமயத்துல இவனுடைய மேலாடை கீழே விழுந்துருத்தான். மேலாடை வீழ்ந்தது எடு என்பான். நாலாறு தூரம் சென்றதே மேலாடை வீழ்ந்தது. மேலாடை வீழ்ந்தது எடு என்று சொல்வதற்குள்ள அது எங்க போயிடுத்து, நாலாறு காதம் சென்றதான். நாலாறு 10 மைல் தூரம் பண்ணிருத்தான். ஒரு காதம்னா 10 மைல்னு சொல்லுவா, ஒரு மைல்னு சொல்றது உண்டு. நாம மினிமம் வச்சிருந்தாலும் 10 மைல் போயிடுதான். அவ்வளவு வேகமா போயிடுதான் அந்த குதிரை. அந்த குதிரைகள்னால அப்படிதான் இருக்கும் போல் இருக்கு. ஏன்னா இவனுடைய மனோவேகம் வேற எங்கேயோ இருக்கு. அந்த மாதிரி அக்ரூரர் எதையோ பார்த்துட்டே இருக்குச்சே, இந்த குதிரை வேகமா போயிட்டே இருக்கு, ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்னு நினைச்சுட்டே அக்ரூரர் பார்க்கிறாரா, இந்த இடத்துல பகவான் உட்கார்ந்துருக்கான்னு இவர் சொல்றார். அடுத்த பாசுரம் சொல்றார் பாருங்கோ. தாவது தாவது ததர்ஷ பசுதோக விலோகலோலம் பக்தோத்தமாக இவ பிரதிபாலயந்தம் பூமன் பவந்தம் அயமக்ர ஜவந்தமந்தர் பிரம்மா அனுபூதி ரசசிந்து மிவோத் அவகந்தம். அதாவது ஹே ஈசா, பூபன் அப்படின்னா, பூபன் அப்படின்னா எல்லா இடத்திலும் நடந்திருக்கக்கூடியவனே, அப்படிப்பட்ட ஈசனே. அதற்குள்ள என்ன பண்ணிட்டார், அக்ரூரர் இங்க வந்துட்டார். வந்த உடனே எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கார். தன்னுடைய சித்தத்துல இருக்கக்கூடிய அந்த பிரம்மானந்தமான அந்த ஆனந்த கடலை அனுபவிக்கிறாராம். எப்ப அனுபவிக்கிறார்? தங்களை கண்டவுடனே அனுபவித்தார் அல்லவா. பட்டத்தில் சொல்றார், பவந்தம் ததர்ஷ, தங்களை பார்த்த உடனே அவருக்கு எல்லாம் மறந்து போயிடுறது. நம்ம பார்க்கமா பார்க்க மாட்டோமான்னு நினைச்சது, பெருமாளுடைய காலை தொட்டு திருவடி சம்பந்தம் வேணுமேன்னு நினைச்சது, பெருமாள் நம்ம ஏத்துப்பானா நினைச்சது, எல்லாம் மறந்து போச்சு. கிருஷ்ணா உன்னை பார்த்த உடனே அவருக்கு பிரம்மத்தினால் உண்டான ஞானம் எப்படி இருக்குமோ அந்த ஞானத்தை பிரம்ம அனுபூதி, என்ன பிரம்மத்தினால் உண்ட அனுபூதி அது எப்படி கிடைக்குமோ அந்த ஞானத்தை உன்னை பார்த்த உடனேயே அவருக்கு ததர்ஷ பார்த்த உடனேயே அவருக்கு கிடைச்சுடுத்து கிருஷ்ணா. அப்படிப்பட்டவரா விளங்கினார் அவர். இத கிருஷ்ண கர்ணாமிர்தம்னு இருக்கு இல்லையா, இந்த கிருஷ்ண கர்ணாமிர்தத்துல இவர் சொல்ல பாருங்க, கிருஷ்ணா இது வேற எதுவுமே இல்லை, இதெல்லாம் பெருசா இல்லை, நான் செய்த புண்ணியம் மாதுர்யேன திகுண சிசிரம் வக்தச்சந்திரம் வகந்தி வம்சி விதி விகலத் அமிர்த சரோத சந்தி மத்வாணீனாம் விகரணபதம் மத்த சௌபாகிய பாஜம் மத் புண்ணியானாம் பரிணதிரகோ நேத்ரயோ சந்நிதந்தே. எனது பார்த்த பார்வையிலேயே நான் செஞ்ச புண்ணியம் கிருஷ்ணா, உன்னை நான் பார்த்தது, உன்னை நான் அடைஞ்சது. இந்த சந்திர மண்டலத்தை சந்திரனை போல குளிர்ச்சியா இருக்கக்கூடிய மாதுரியேன த்விகுண சிசனம் வசந்திரம் வகந்தி, சந்திரனை போல ரொம்ப குளிர்ச்சியா இருக்கக்கூடியவன் நீ. அது மட்டுமல்ல, எப்படி மதுரமான பேச்சு, மதுரமாக பேசக்கூடியவன் நீ. அதுவும் மத்வாணினாம், இந்த புல்லாங்குழல இருக்கக்கூடிய நாதத்திற்கு அவ்வளவு அருமையான இசைக்கக்கூடிய நாதத்தை எழுப்பக்கூடிய நீ. ஆனா இது எல்லாம் உனக்கு என்ன விளையாட்டு, எனக்கு என்ன மத் புண்ணியானா பரிணதிரகோ நேத்ரயோ சந்நிதத்தை. நான் எப்ப இப்படிப்பட்ட முழு உருவத்தை நான் ஒரு தரம் கண்ணால பார்க்கணும்னா என்ன அர்த்தம்னா, காலாகாலமா நான் புண்ணியம் பண்ணிருக்கணும் பகவானே. யாரு? கிருஷ்ண கர்ணாமிரதத்துல இவர் சொல்றார், நான் புண்ணியம் பண்ணிருக்கணும், அதனால தான் எனக்கு இந்த இது கிடைச்சிருக்கு அப்படின்னு சாதிக்கிறார். என்ன ஒரு எண்ணம் பாருங்க. அந்த அப்படிப்பட்ட கிருஷ்ணா உன்னை கண்டார் அல்லவா அப்படின்னு நம்ம பட்டத்திரி முடிக்கிறார். அடுத்தது அந்த மாலை பொழுதுல நீ எப்படி எப்படியெல்லாம் இருக்க, மந்தஹாசத்தோட இருக்க அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார். சாயந்த நாப்லவ விசேஷ விவிக்த காத்திரவ் தௌபீத நீல ருச்சிர் அம்பர ருச்சிராம்பர லோபனீயம் நாதி பிரபஞ்ச திருத பூஷண சாருவேஷம் மந்தஸ்மிதார்த்த ரவதௌ ச யுவாம் ததர்ஷ. அதாவது யுவாம் தௌ ததர்ஷ, உங்களை கண்டார் அல்லவா. யார் உங்களைனா இப்ப ஏத்துட்டார், யாரு? கிருஷ்ணனைன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்ப இவரும் சேர்ந்து பார்க்கிறார். யாரு? கூட இருக்கிற பலராமன். நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? பட்டு பீதாம்பரத்தோட இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. மாலை பொழுதுல குளிர்ந்த திருமேனியோட, விசேஷ தூய குளிர்ந்த திருமேனியோடு இருக்கிற தங்களை அப்படி என்ன மனோகரம் பீதாம்பரம், அப்படியே மஞ்சள் பட்டாடை, பீதாம்பரத்தை உடுத்தி இருக்க கொண்ட மஞ்சள் பட்டாடையாலும் நீல பட்டாடையாலும் அப்படியே அந்த பீதாம்பரம் டபுள் கலர்ல இருக்க போல் இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சில லேடிஸ் அந்த காலத்துல இருந்தா இந்த டபுள் கலர் சாரி ரொம்ப பிடிக்கும் பல பேருக்கு. இந்த காலத்துல இருக்க தெரியல, அந்த காலத்துல இருக்க எங்க அக்காவுக்கு, எங்க அம்மாவுக்கு, என்னுடைய நாலு அக்கா நாலு பேருக்கு அந்த டபுள் கலர் சாரி ரொம்ப பிடிக்கும். அதுவும் வயலட்டோட லேசாக மஞ்சள் கலந்துருந்தது, அந்த மாதிரிலாம் இருந்தது. அந்த மாதிரி இருக்கு போல் இருக்கு. மஞ்சள் மனோகரமான மஞ்சள் பட்டாடையாலும் நீல பட்டாடையாலும் சேர்ந்து அழகா இருக்கா. அப்பயே வர்ணிக்கிறார் பாருங்க. அது மட்டும் இல்லை, நீ அணிந்திருந்த ஆபரணங்கள் இருக்கு, சொல்லவே முடியாது. மந்தஹாசம், அப்படியே மந்தஹாசமா இருந்ததாம். அது கூட உன்னுடைய திருமுக மண்டலம் இருக்கு, கனிந்த திருமுக மண்டலத்தை உடையவனாக நீ மட்டுமல்லாது உன்னோடு சேர்ந்த பலராமனையும் அவர் கண்டார் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது தூராத்து ரதாத்து சமவருஹ்ய நமந்தமேன உத்தாபிய பக்த குல மௌலி மதோப குஹன் ஹர்ஷான் மிதாக்ஷரகிரா குச்சலானுயோகி பாணிம் பிரகிஹ்ய பாணிம் ரஹ்ய சபலோ அத கிரகம் நினேய. அதாவது அந்த அக்ரூரர் அந்த மாலை பொழுதிலே தூராத்து ரொம்ப தூரத்திலேந்து வந்திருக்கிறவர். அவர் தூராத்து தூரத்திலேருந்து வந்திருக்கக்கூடியவர், வெகு தூரத்திலிருந்து தேரிலே உன்னை கண்டவர். ரதாத்து நமந்தம், அந்த தேரிலேந்து கண்டவுடனே உன்னை இறங்கி வணங்கிறவர். அவர் யார் தெரியுமா? பக்தர்களுக்கெல்லாம் பக்த குல மௌலி, பக்தர்களுக்கெல்லாம் மாணிக்கமாக விளங்கக்கூடிய அந்த அக்ரூரரை நீ என்ன பண்ணின? இதுதான் சொல்லுவா. அதாவது நம்ம மட்டாதிபதிகளை பார்க்க போனோம்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இது வச்சிருப்பா. தாய் தந்தையரை வணங்கினோம்னா எப்படி சேவிக்கணும், பகவானை பார்த்தா எப்படி சேவிக்கணும், எத்தனை தரம் சேவிக்கணும் அப்படின்னு. ஆனால் நம்முடைய ஆச்சாரியனையும் மட்டாதிபதிகளையும் நாம் சேவிக்கணும். எஸ்பெஷலி நம்முடைய ஆச்சாரியன் நம்ம சேவிக்கணும்னா சேவிச்சுட்டே இருக்கணும். அவ ஏந்திருன்னு சொல்ற வரைக்கும் நம்ம சேவிச்சுட்டு இருக்கணும். இது என்ன சுவாமி நியாயம்? அந்த ஆச்சாரியன் கிட்டத்தட்ட 50 வயசுல இருப்பார், அவருடைய சிஷ்யன் 80 வயசுல இருப்பார். இவரால் கீழே விழுந்து சேவிக்கவே முடியுமோ முடியாதோ? அவர் ஒரு 4 தினம் சேவின்னு சொன்னா என்ன சுவாமி இது நியாயம் அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். ஆனால் அந்த ஆச்சாரியனுக்கு தெரியும் இந்த சிஷ்யன் எப்படிப்பட்டவன், அவ்வளவு நீட்டா தெரிஞ்சு வச்சிருப்பார். இது ஆச்சாரியன்னா நான் சொல்றது நம்முடைய ஆச்சாரியன் மட்டுமில்லை, பகவானுக்கும் பக்தனுக்கும் உள்ள உறவு. அதனால மடாதிபதியை சேவிக்கணும்னு சேவிச்சுட்டே இருக்கணும். அவர் எழுந்துருன்னு சொல்ற வரைக்கும் நம்ம சேவிக்கணும். போதுண்டா கண்ணா ஏந்திரு அப்படின்னு சொல்லணும். போதும்பா ஏந்திரு அப்படின்னு, மாமி போதும் ஏந்திருங்கோ அப்படின்னு ஆச்சாரியன் சொன்னாதான் நாம ஏந்திருக்கணும். 8 முறை, 16 முறை, 32 முறை. ஏன்னா அது நல்லது, நமக்கும் நல்லது. நமக்கு ஆச்சாரியனுக்கு தெரியும் இவனுடைய பாபம் போகணும்னா இன்னும் 2 பேரும் சேவிக்கிட்டான், அந்த பாபத்தை எல்லாம் நான் வாங்கிக்கிறேன். அதுதானே ஆச்சாரியன். நம்முடைய பாபத்தை எல்லாம் அவருடைய காலடியில நம்ம சமர்ப்பிக்கிறோம்னு அர்த்தம். 2 தரத்தோட எழுந்துருன்னு சொன்னா நான் வருத்தப்படுவேன். சுவாமி என்னால 4 தரம் சேவிக்கிறது தேவையில்லை, அவசரப்பட்டுட்டீரேன்னு அவர்கிட்டே சொல்லிருக்கேன் என்னுடைய ஆச்சாரியன்ட்டு. இன்னும் நிறைய பாவம் செஞ்சிருக்கேன் சுவாமி, இன்னும் நான் தேவரீரை சேவிக்கணும். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணினாராம், விழுந்து வணங்கின அக்ரூரை பிடிச்சி தூக்கினாராம் கிருஷ்ணன். அக்ரூரா, கிருஷ்ணனுடைய ஸ்பரிசம் பட்டாலே பொறுமை, எல்லா பாவமும் அடைஞ்சிருவேன். என்ன சொல்றாராம், எழுப்பினாராம். எழுப்பி ஆலிங்கனம் பண்ணினார். அப்ப கூஹன்னு அப்படியே ஆலிங்கனம் கட்டி தழுவிண்டாராம் அக்ரூரரை.
தழுவின்ட்டு அவர்கிட்ட கேட்டாராம், எப்படி இருக்க, சந்தோஷமா இருக்கியா, க்ஷேமமா இருக்கியா, அங்கே அம்மா அப்பாலாம் க்ஷேமமா இருக்காளா, வசுதேவர் தேவகியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பலராமனை கையை பிடிச்சி இவரையும் ஒரு கையை பிடிச்சி ஆத்துக்குள்ளே அழைச்சிட்டு போறாராம். எங்க கிரகம் நினேத, அப்படியே ரெண்டு பேரும் பாணியம் பிருஹா, அதாவது பாணியம்னா கையை பிடித்து கொண்டு அக்ரூரரை பலராமனையும் ஒரு கையை பிடிச்சுண்டு ஆத்துக்குள்ள அழைச்சிட்டு போறாராம். ஆத்துக்குள்ள யார் இருக்கா அழைச்சிட்டு போனா அந்த இடத்துல he is going to introduce himself to his father Nandagopan. Nandagopan கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி போ. ஏன்னா எதுவாக இருந்தாலும் நான் ராமாயணத்தில் கவனிச்சோம், போன வாரம் கூட அந்த அழகான ஸ்லோகத்தை பாசுரத்தை பார்த்தோம். கைகேயி என்ன சொல்றா, இது உன்னுடைய தகப்பனாருடைய ஆணை இல்லை, அரசனுடைய ஆணை, அதனால நீ 16 வருஷம் காட்டுக்கு போகணும் என்று விளம்பினன் அரசன் என்றாள், இயம்பினன் அரசன் என்றாள். ஏன்னா அப்பா சொன்னா கூட போப்பா அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் பான்னு ஒரு நமக்கு ஒரு இது உண்டு. ஆனால் அரசன் சொல்லிட்டானா நிராகரிக்கவே முடியாது. அதனால என்ன சொல்ற, இங்க இவர் தங்கி இருக்கிறதுக்கு ஒரு கிரெடிட் யாரு கொடுக்கணும், நந்தகோபனை கொடுக்கணும். அதனால நந்தகோபன்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு இவர் அழிச்சுட்டு போறார். உள்ளுக்குள்ள நந்தகோபன் இருக்காங்கிறத பட்டத்திரி சொல்றார் பாருங்க. நந்தேன சாக மாம் இதாதர மர்ஷயித்வா தம் யாதவம் தத் துதிதாம் நிஷமைய வார்த்தாம் கோபேஷு பூபதி நிதேசகதாம் நிவேத்ய நானாகதா பிரிக தேன தேன நிஷாமனைஷீஹி. அதாவது நந்தேன சாக்கம் நந்தகோபருடைய யாதவம் தத் தம், யாதவம் தம்னா யதுவம்சத்தில் பிறந்த அக்ரூரரை. நீயும் யதுவம்சத்தில் பிறந்திருக்க, நானும் யதுவம்சத்தில் பிறந்திருக்கேன், நீ ஆனா என்னவா இருக்க, கம்சன் கிட்ட யதுவம்சத்துல தளபதியா இருக்க, அதனால ஒரு ராஜாவை நீ பார்க்கணும் வா அப்படின்னு நந்தகோபர்கிட்ட அழிச்சின்னு போய் ஆதரவோடு அப்படியே கையை பிடிச்சி அழிச்சின்னு போய் நந்தகோபர்கிட்ட சொல்றாரா, அப்பா உங்களுக்கு தெரியுமா இவர் யார் தெரியுமா, அவருடைய விருத்தாந்தங்களை எல்லாம் சொல்றாரா. ததுதிதாம் வார்த்தோ நிஷாமைய, அதாவது அவருடைய விருத்தாந்தங்களை எல்லாம் சொல்றாராம். என்ன சொல்றாரு, இவர் என்ன சொல்லுவாரோ அதை அத்தனையும் அவர் சொல்றார் கிருஷ்ணன். இவருக்கு ஒண்ணுமே வாயை திறக்கவே இல்லை, எல்லாத்தையும் மானசீகமா சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டார், வந்த உடனே கீழே விழுந்த உடனே ஏந்து அவரை பிடிச்சி தூக்கினோடனே நான் கம்சன்கிட்டேன்னு வந்திருக்கேன், கம்சன் வில்யாகம் அதாவது தனுர்யாகம் பண்றான், அதுக்காக நான் அழிச்சுன்னு சொல்றான். கிருஷ்ணா நீ என்ன சொல்ல போற, பலராமா நீ என்ன சொல்ல போற அப்படின்னு இந்த அக்ரூரர் கம்சனால் அனுப்பப்பட்டு இந்த கோகுலம் வந்திருக்கார்ப்பா, இவ்வளவு தூரம் வந்திருக்கார், அது மட்டும் இல்லை, நந்தகோபன்கிட்ட மட்டும் இல்லை, அங்க இருக்கிற கோபர்கள் எல்லாட்டையும் சொல்றாராம். கோபேஷு நிவேத்திய. என்ன இண்டிகேஷன் தெரியுமா? இன்ட்ரோடக்ஷன் பண்ணினா என்ன அர்த்தம்? இவர் என்னை அழிச்சின்னு போறதுக்கு வந்திருக்கார், என்னையும் பலராமனை அழிச்சின்னு போறதுக்கு வந்திருக்கார். கோபிகளா கோபர்களா எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. வா உடனே அழ ஆரம்பிச்சுடுறா. கிருஷ்ணா, நீ இந்த 8-9 வயசு வரைக்கும் தான் இங்கே இருந்தியா? நாங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம், நீ எங்களை விட்டு பிரிய போறேன்னு சொல்றியே, எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. கூடவே ஒரு வார்த்தை சொல்றார், இன்னைக்கு ராத்திரி அக்ரூரர் இங்கே தான் தங்க போறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம ஃப்ரெண்ட்ஸை கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் கழிச்சு, ஒரு 15 வருஷம் கழிச்சு பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டே இருப்போம். ராத்திரி ஒரு 10 மணிக்கு நான் சாப்பிட்டுட்டு வரேன்டா அப்படின்னு சாப்பிட்டுட்டு போனால் அந்த அனுபவங்கள் எனக்கு நிறைய உண்டு. ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டே இருக்கிச்சே மணி போகிறதே தெரியாது. கார்த்தால சாணி தெளிக்கிச்சாதான் ஐயோ நம்ம பேசிட்டு இருக்கோண்டா இன்னும் தூங்கலை அப்படின்னு ஒரு நினைவு வரும். அந்த மாதிரி இவர் என்ன சொல்றார், அக்ரூரர், சாரி கிருஷ்ணர், அக்ரூரர் இன்னைக்கு ராத்திரி நம்ம கூட தான் தங்க போறார். கோபியர்களா கோபர்களா, நாளைக்கு என்ன அழிச்சின்னு போறதுக்கு வந்திருக்கார், இன்னைக்கு ராத்திரி நம்ம கூட தான் தங்க போறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? நானும் இன்றைய இரவு ஒரு இரவு மட்டும்தான் இந்த கோகுலத்தில் இருப்பேன். அதற்கப்புறம் நான் கிளம்பி அக்ரூர் கூட போயிட்டேன்னா எனக்கு பலவிதமான வேலைகள் இருக்கு, கம்சமர்த்தனம் இருக்கு, வசுதேவர் தேவகி எனக்காக காத்துன்னு இருக்கா, அதுக்கடுத்து ருக்மிணி காத்துன்னு இருக்கா, அதுக்கடுத்தது பஞ்சபாண்டவர் திரௌபதி காத்துன்னு இருக்கா, இவாளையெல்லாம் நான் காப்பாற்றணும். இங்கே இருக்கவாளே தவசியர்களே, என் கூட நீங்கள் இவ்வளோ நாள் இருந்ததுக்கு இந்த கிருஷ்ணன் யாரவன்? வஞ்சனை கிருஷ்ணன் அப்படிங்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார் பாருங்க, இரவை கழுத்தாய் அல்லவா, ரொம்ப கிரிட்டிக்கலாக சொல்றார். யாரு? பட்டத்திரி, நீ எல்லாரோடையும் அந்த அக்ரூரோடையும் பலவிதமான சங்கதிகளை எல்லாம் பேசிட்டு ராத்திரி பூரா நிஷாம் மனைஷி நிஷாம் அனைஷிஹி, ராத்திரி பூரா பேசிண்டே கழிச்ச பத்தியா அப்படின்னு சொல்றார். சங்கதிகளெல்லாம் பேசிண்டு ராத்திரி பூரா அக்ரூரோடையும் அந்த கோபியர்களோடையும் கோபர்களோடையும் நீ பேசிண்டே அந்த இரவை கழித்தாய் அல்லவா. அதுக்கு அடுத்தது சொல்றார், வஞ்சனான கிருஷ்ணனே, சந்திராகிருஹே கிமுத சந்திர பகாகிருஹே ராதாகிருஹே நு பவனே கிமு மைத்ர விந்தே தூர்தோ விலம்பத இதி பிரமதாபிருச்சை ராசங்கிதோ நிச்சி மருத்புரநாதபாயா. தூர்த்த, நீ எப்படிப்பட்டவன்? வஞ்சகனான கண்ணன், சாதாரணமானவன் இல்லை. சந்திரியின் வீட்டிலா, சந்திரபையின் வீட்டிலா, ராதையின் வீட்டிலா, இல்ல மிந்திரவிந்தையின் வீட்டிலா, யாருடைய வீட்டில்? எல்லார் வீட்டிலும் இருக்க, எல்லார் வீட்டிலும் கோபிகளால் இரவில் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். நீ இங்க மட்டும்தான், நான் கூட தான் இன்னைக்கு கிருஷ்ணன் என் கூட தான் இருக்கான் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிற அளவுக்கு சந்திரபிரபை, சந்திரை, ராதை, மிந்திரை இப்படி பலவிதமான அத்தனை பேர்களுடைய வீட்டிலையும் மனசுலையும் இருக்கிய கிருஷ்ணா, ஹே குருவாயூரப்பட்டா, குருவாயூரப்பா வாயாக நீ என்னையும் எங்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு பலஸ்ருதியோட முடிக்கிறார் நாராயண பட்டத்திரி. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.